Cook with Comali season சிக்ஸ்லேருந்து வெளியேறின முக்கிய போட்டியாளர். ஸோ எதிர்பார்த்த ஒருவர் தான். ஸோ யார் அப்படிங்கிற இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். So cook with Comali season சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ராஜு, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், செம்பருத்தி புகழ், ஷப்னா, பிரியாராமன் இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு போட்டியாளர் எலிமினேட் ஆன நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எலிமினேஷனுமே வந்துட்டு நடந்திருக்குது. ஸோ அந்த வகையில் எல்லாருமே எதிர்பார்த்தது போலவே நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள் தான் இந்த ஷோலேருந்து செகண்டாக எலிமினேட் ஆகி வெளியேறி இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நடுவர்களினுடைய சிக்னேச்சர் டிஷ்களை சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதில் கஞ்சா கருப்பு தான் கடைசி இடத்தை பிடிச்சாரு. மேலும் ஒட்டுமொத்த ரேங்கிங் அடிப்படையிலுமே கஞ்சா கருப்பு தான் எலிமினேட் ஆகிறதா நடுவர்கள் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அவருமே எல்லாருக்குமே கூலாக நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ எனிவே இந்த வீக் கஞ்சா கருப்பு அவர்கள் தான் எலிமினேட் ஆகிருக்கிறாரு. ஸோ அவர் எலிமினேட் ஆகுறதுக்கு தகுதியான நபர் தானா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.